அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான தலைப்பு. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே நம்மக்கிட்ட எப்போவுமே இந்த 3 பொருட்களை வைத்து கொண்டே இருக்கணும். அப்படி வைத்திருக்கிறது மூலமாக நமக்கு பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல விதமாக தான் நடக்கும். எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களும் நமக்கு நடக்காது. அது என்ன பொருட்கள் இந்த 3 பொருட்கள்ன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 3 பொருட்களில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய்ன்றது நம்ம எல்லாருக்கும் என்ன மாதிரி மகத்துவம் உள்ள பொருள்ன்றது தெரியும். ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். இந்த ஏலக்காயை நம்ம கூடவே எப்போவுமே வச்சுருக்கிறது மூலமாக நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராது. பணத்தை நம்மக்கிட்ட ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இது. இது நம்ம எப்போவுமே கூடவே வச்சுருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம்பு. 9 கிராம்பு. 9 கிராம்பை பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம். இது வந்து எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா நெகட்டிவான விஷயங்களை நம்மக்கிட்ட அண்ட விடாது. நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே நம்மக்கிட்ட சேராத மாதிரி பார்த்துக்கும். கந்திஷ்டி, பொறாமை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா, அது எதுவுமே நம்மக்கிட்ட வராது. அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ள பொருள் தான் இந்த கிராம்பு. அடுத்தது மூன்றாவது பார்த்திங்கன்னா மிளகு. இந்த மிளகு பார்த்திங்கன்னா எதிரிகள்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றும். அடுத்தவர்கள்கிட்டேருந்து நமக்கு ஏதாவது கெடுதல் நடக்க போகுது, அவங்க ஏதாவது நமக்காக செய்கிறாங்க, நம்மளை ஏதோ திட்டுறாங்க, இல்லை நமக்கு ஏதோ ஒரு சபிக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் எதுவுமே நம்மக்கிட்ட வராது, ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப போயிடும். இதை 3 பொருட்களும் ஒன்று சேர்த்து எப்போவுமே நம்ம பர்ஸ்லையோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ இந்த மாதிரி இடத்துல நம்ம வைக்கிறப்போ கண்டிப்பாக நம்ம இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ அதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது உண்மையாக 100% சக்தி வாய்ந்த ஒரு மெத்தட். இது நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முறை தான். இதை நீங்கள் எப்போவுமே மெயின்டைன் பண்ணி பாருங்கள். அதனுடைய ஃபீல் நீங்கள் உணர்வீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா யாராக இருந்தாலும் லேடிஸ் ஜென்ட்ஸ் யாராக இருந்தாலும் இது எப்போவுமே வந்துட்டு ஒரு சின்ன பேக்கெட்டில் மூணுத்தையும் போட்டு பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன கிளாத், காட்டன் கிளாத், நல்லா சுத்தமான கிளாத்தை பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் இதை வந்துட்டு நீங்கள் போட்டு நல்லா ஒரு பொட்டலம் மாதிரி கட்டிட்டு அதை பேக்கில் வச்சுக்கோங்க, பர்ஸில். இது நமக்கு மணி அட்ராக்ஷன் பண்ணி கொடுக்கும். நெகட்டிவ் வைப்ஸ் நம்மக்கிட்ட சேர விடாது. எப்போவுமே நம்மளை வந்து ஒரு குட் வைப்ஸ் நிறைந்த ஒரு பர்சனாக வச்சுருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.